ஓ நமோ பகவதே வாசுதேவாஹே தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி. மிகவும் சக்தி வாய்ந்த இப்படி ஒரு ராசி பிறப்பது யோகம். இந்த ராசியில் ராகு பகவானின் அனுக்கிரக நட்சத்திரமான ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் என்று சொல்லக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் பிறப்பெடுக்கிறார்கள். இப்படி சுபாசி நட்சத்திரத்தில் பிறப்பெடுப்பது இது நட்சத்திர 27 வரிசையில் 15வது அருமையான பவர்ஃபுல் சக்தி வாய்ந்த நட்சத்திரம் ஆகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் அனைவரையும் அன்புக்குரியவராய் இருக்கின்றார்கள். சுவையான உணவு மிகுந்த பிரியராக, உணவு பிரியராய் இருக்கின்றார்கள். தொடையில் மச்சம் இருக்கும், நன்மையை தரும் ஆன்மீக ஈடுபாடு, தன் விருப்பத்தின்படி நடப்பவர், சட்டத்துறையில் மதித்து நடப்பவர், அரசாங்க பணிபுரிவர், அரசாங்க அதிகாரி இருப்பவர், அரசியலில் பிரமுகராய் வரும் ராஜயோகம் பெற்றவர், கல்வி அறிவுள்ளவராய் இருக்கிறார். பெற்றோருடைய அன்பும் பாசம் இருக்கும், அனைவரோடும் பற்றுதலோடும் பழகும் யோக்கமுடையவர், வலுவான உயர்வுடையவர், நெறியாளர், கையில் அம்பு பிடிப்பவர்கள், கொடையாளர்கள், தர்மகுணம் சத்திய குணம் வாய்ந்தவர்கள். மேலும் யோகவான், சினிமா துறையில் கொடிகட்டி பறப்பார்கள், அரசியலிலும் நிதர்சனமான பதவியை வெகு எளிதில் பெறுவார்கள், உழைத்து வாழ்க்கையில் முன்னேறும் உயர்ந்த நோக்கம் கொண்டவர்கள். இப்படிப்பட்டவர்கள் கோபம் படுவராகவும் நல்லதை அதிகம் பெற்று பெருந்தன்மை கொண்ட கொடையாளராக இருக்கின்றார்கள். மிகவும் தேவகுணம் என்பதால் இவர்கள் தேவர்களைப் போல் நல்ல குணம் படைத்தவராக இருக்கின்றார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இவர்கள் இப்பிறவியில் மருதமலத்தை வீட்டில் தோட்டத்தில் வளர்க்கலாம், வீட்டில் வளர்க்கலாம். மருத மரத்தை தொட்டு தொட்டு வணங்கி வரும்போது யோகம் விருத்தி அடையும். மேலும் இவருடைய நட்சத்திர அதிதேவதை என்ற பொழுது வாயு பகவானின் நரசிம்மரையும் எடுத்துக்கொள்ளலாம். நரசிம்மர் பெருமாள் சுபாதி நட்சத்திரம் ஒவ்வொரு நாளிலும் நரசிம்மர் ஆலயம் சென்று சுபாதி நட்சத்திரத்தில் நரசிம்மருக்கு அர்ச்சனை செய்து நரசிம்மரை வழிபட்டு வரும்போது தடைகள் பல அகலி வாழ்வில் உயர்நிலை பெறக்கூடிய ராஜ யோகத்தை இந்த நரசிம்மர் பெருமாள் இவர்களுக்கு கொடுப்பார். அதிர்ஷ்ட பறவையாகிய தேனியையும் காகத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். இது இவர்களுக்கு டிபி போனில் வைத்துக் யோகம் வருத்தடையும். அதிர்ஷ்ட மிருகமாக ஆண் எருமை வருகின்றது. இந்த எருமை மாட்டு பாலை குடிப்பதும், ஆண் எருமையை பார்த்து வருவதும், ஆண் எருமையை போட்டவை வீட்டில் வைத்திருப்பதும், ஆண் எருமைக்கு இவர்கள் உணவு கொடுப்பதும் இவர்களுக்கு யோகத்தை விருத்தடையும். அதிர்ஷ்ட கோவில் என்று பார்க்கும் பொழுது சித்துக்காடு ஸ்ரீ தத்தீஸ்வரர் கோவில் சென்று வழிபட்டு வரலாம். கும்பகோணம் அருகில் திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் சென்று பிரம்மகதி தோஷத்தை நீக்கக்கூடிய ஆலயம் சென்று அங்கும் சிவாலயத்தை வழிபட்டு வருவது யோகம் விருத்தியாகும். தொழில்கள் என்று பார்க்கும் பொழுது சட்டத்தை மதிக்கக்கூடிய தொழில், தொழில்நுட்பங்கள், ஊடகங்கள், சினிமா துறை இவர்களை சாதித்து மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்கள். இவருடைய சுக்கிரன் பிளஸ் ராகு என்ற மெகா கூட்டணியில் அமைந்துள்ள இந்த இணைவு கூட்டணி சுகபோகத்தை அதிகம் தரக்கூடிய அருமையான ராசி. அதனால தான் மற்ற ராசிகளை காட்டிலும் இந்த நட்சத்திரத்தை பிறப்பவர்கள் சுக்கிரன் பிளஸ் ராகு கர்ம பெரும் பண வர்க்கத்தை வெகு எளிவு சம்பாதிக்கிற ராஜ யோகம் பெற்றவராகவும் சுகபோகத்தை வெகு எளிவாக அடையும் தாந்திரிக ராஜயோகம் பெற்றவராகவும் இருக்கின்றார்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். இது இவர்கள் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். நல்ல சிறப்பு, நல்ல நன்கொடைகளாய் இருக்கின்றார்கள். பஞ்சபூதத்தின் நெருப்பு தத்துவம் என்பதால் இவர்கள் தினமும் கோவிலுக்கு செல்லும் பொழுதெல்லாம் நெய் தீபம் போடுவது, விளக்கில் நெய் வாங்கி ஊற்றுவது, விளக்கில் தீபம் ஏற்றுவது நல்ல யோகத்தை தரும், விருத்தி, நல்ல விருத்தியை தந்து இவர்களுக்கு ராஜயோக பதவியும் தரும். தஞ்சாவூர் அருகில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூரில் உள்ள ஸ்ரீ பிரகதீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள நந்திக்கு இவர்கள் நந்தி வழிபாடு செய்வது, நந்தீஸ்வரரை வழிபட்டு வருவது யோகத்தை விருந்துச்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவியை தரும். அதிர்ஷ்ட கலர் என்று பார்க்கும் பொழுது மஞ்சள் அரளி பூவை சாமிக்கு சாத்தி வரலாம். இவர்கள் அப்படி கொடுத்து வரும்பொழுது யோகம் வருது. அதிர்ஷ்ட கலர் பிளாக் என்று சொல்லக்கூடிய கருப்பு கலரு இவருக்கு யோகம் நடந்ததாக, அதிர்ஷ்டம் நடந்ததாக இப்பிறவியில் கருதப்படுகிறது. இவர்கள் உழைப்பை முற்பிறவியில் போடாதவர் என்பதால் இப்போ அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள் சனியின் கர்மாவை பெற்றவர்கள். தனக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள், மெக்கானிக்ஸ் மற்றும் ரொம்ப கீழ்மட்டத்தில் உள்ள தொழிலாளிகளுக்கு இவர்கள் உதவிகள், பண உதவிகளும் பொருள் உதவி செய்யும் பொழுது இப்படி கர்மா குறைந்து ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் இவர்களுக்கு வெகு எளிவாக கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இவர்கள் சித்தர் கலியுகத்தில் குதம்பை சித்தர் இருக்கின்றார். இந்த குதம்பை சித்தரை பிடித்து கொண்டு தினமும் இவருடைய வெற்றி திருமந்திரம் 21 முறை எவர் ஒருவர் சொல்லி வருகின்றாரோ வாழ்க்கை தனயோக பணயோக பாக்கியங்கள் கிடைக்கும். இது அவருக்கான மந்திரம். ஓம் க்ளீம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீ குதம்பை சித்தரே நம, ஓம் க்ளீம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் குதம்பை சித்தரே நம என்ற அன்புக்குரிய திருமந்திரத்தை எவர் ஒரு தினந்தோறும் 21 முறை சொல்லி வரும் சுவாதி நட்சத்திரர்கள் வாழி வெற்றிருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. பொதுவாகவே சுவாதி நட்சத்திரமும் சித்திரை மாதமும் வரும் நட்சத்திர நாளில் ஒரு லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று அங்கு நெய் தீபங்கள் 24 நெய் தீபங்களை விட்டு அந்த சித்திரை மாதம் சூரிய பகவான் உச்சம் பெறும் நாளில் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று 24 நெய் விளக்கில் தீபமிட்டு நரசிம்மரை முழுமையாக மனநோக்கி வழிபட்டு பயபக்தோடு வழிபடும்போது நரசிம்மர் உங்களுக்கு வாழ்க்கைக்கு எல்லளவும் சந்தேகமின்றி மிகப்பெரிய தனயோகோ பணயோகோ பாக்கியங்களை கொடுத்து பால் பாக்கியத்தை தந்து விடுவார். ஆக மொத்தத்தில் இவர்கள் தெய்வ வழிபாட்டில் அனுக்கிரகம் பெற்றவர் என்பது, சட்டத்தை அதிகம் மதிப்போர் என்பது, அரசாங்கத்தை அதிகம் மதிப்போர் என்பதாலும் சனியின் கர்மா என்பதால் இப்பிறவியில் தடைகள் பல ஏற்பட்டாலும் முயற்சியாலும் கடினமான உழைப்பினாலும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைவது இவர்கள் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.